ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த வருஷ உண்டியலை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். போன வருஷமும் இதே மாதிரி தான் ஒரு உண்டியலை நான் ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் உண்டியலை நான் ஓப்பன் பண்ணதுக்கு ரீசன், நெக்ஸ்ட் வீக் நான் ஊருக்கு போகிறேன், அதனால் ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லி இப்போவே நம்ம கேல்குலேட் பண்ணி எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே எங்கள் பாப்பா தான் வந்து எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணலான்னு ஒரே அடம். அதனால் சரி ஓப்பன் பண்ணிடலாம் ஒரேடியான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த உண்டியல் சேவிங்ஸை போன வருஷம் ஜூன் மந்த்து ஸ்டார்ட் பண்ணேன். ஊருக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு உண்டியல் வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த வருஷமும் நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி வாங்கின்னு வந்த உண்டியல் தான் இது. வந்து ஒரு 15 ரூபா தான் அந்த உண்டியல் வாங்கின்னு வந்து நான் ஜூன் மந்த்துலேருந்து வார செலவில் இருந்தெல்லாம் நான் போட ஆரம்பித்தேன். உண்டியலை நம்ம நிரப்பணுன்னா நம்ம இந்த டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக உண்டியலை நிரப்ப முடியும். அது என்னென்ன டிப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம காய்கறி வாங்க போகிறோன்னா காய்கறி வாங்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற சேஞ்சஸ்ஸு, காய்கறி வாங்க போகிறதுலையும் ஒரு டிப்ஸ் இருக்குது. நம்ம பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்காமல் ஹோல்சேல் ஷாப்பில் பெரிய பெரிய மார்க்கெட்டில் போய் வாங்கும் பொழுது நம்மளுக்கு கம்மியாக பணம் ஆகும். இப்போ 200 ரூபா ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு காய்கறினா 180 ரூபா 170 ரூபா ஆகும். அது மாதிரி அந்த 30 20 சேஞ்சஸ் மீதி ஆகும் பார்த்திங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உண்டியலில் போடுவேன் நான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நான்வெஜ் வாங்க போகிறோன்னா எக்கு, சிக்கன் இதெல்லாம் வந்து ஒரே கடையில் நம்ம சிக்கன் ஷாப்லேயே வாங்கும் பொழுது கம்மியாக கிடைக்கும். இதுவே முட்டைலாம் வெளியே வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிகமாக இருக்கும் பணம். நம்ம சிக்கன் கடையில் வாங்கினோம்னா கம்மியாக கிடைக்கும். அது மாதிரி கிடைக்கிற 10 5 இந்த உண்டியலில் போட்டு நிரப்பலாம். ஸ்நாக்ஸ் வந்து மோஸ்ட்லி நான் வந்து சந்தையில் தான் வாங்குறது. நம்ம ஊர்லலாம் பெரிய பெரிய ஹோல்சேல் ஷாப் இருக்குது. இங்கே எங்கள் பழைய அப்பார்ட்மெண்ட்டாண்ட சந்தை போடுவாங்க சண்டே ஈவினிங் ஆனால் அங்கே போய் தான் நான் ஸ்நாக்ஸு வாங்கின்னு வர்றது. 100 கிராம் 20 ரூபா, 100 கிராம் 25 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். 100 ரூபா நான் வாரத்துக்கு ஸ்நாக்ஸுக்கு ஒதுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வாரம் மட்டும் 100 ரூபாய் செலவாகும். அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஸ்நாக்ஸ் இருக்குமா, அதனால் எனக்கு 50 ரூபா 75 ரூபா ஆகும். மீதி ஆகிற சேஞ்சஸை இந்த உண்டியலில் போட்டு வைப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரத்தில் என் ஹஸ்பண்டே வந்து 500 ரூபா இருக்குது, 100 ரூபா இருக்குதுன்னு சொல்லி கையில் கொடுப்பாரு. அதையும் நான் அந்த உண்டியலில் போட்டுருவேன். இன்னொன்று வந்து ட்ராவல் பண்ணும்பொழுது நம்ம ஊர்லலாம் இருக்கும்பொழுது நான் கம்பேர் பண்ணி பார்ப்பேன். ஆட்டோவில் போனால் எவ்வளோ அமௌண்ட் ஆகுது, ட்ரெயினில் போனால் எவ்வளோ அமௌண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ட்ரெயின்னா 5 ரூபா 10 ரூபா தான் டிக்கெட்டு. இதுவே ஆட்டோன்னு பார்த்திங்க 20 ரூபா 50 ரூபா அப்படி ஆகும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், ட்ரெயின்லேயே போயிடுவேன். ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்னால் நடந்தே போயிடுவேன். இது மாதிரி பண்ணும் பொழுது நம்மளுக்கு அதுலேயும் பணம் சேவ் பண்ண முடியும். சின்ன அமௌண்ட்டு தானே, இதில் என்ன கஞ்சத்தனம் பண்ணுறதுன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. அப்போல்லாம் வந்து நம்ம ட்ரெயின் இருந்துச்சா, ஆட்டோ இருந்துச்சா? எதுவுமே இல்லை. நடந்து போனாங்க, நல்லாவே இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம எதுக்கெடுத்தாலும் ஆட்டோ அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ண தொட்டு நம்ம பணமும் செலவாகுது, நம்ம உடம்பும் வந்து ஸ்பாயில் ஆகுது. அந்த எக்ஸசைஸுன்றது ஒரு ஹோம் மேக்கருக்கு இல்லாமையே போயிடுது. எல்லாத்துக்கும் வந்து வண்டி வண்டின்னு போய் போயே நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்தி ஆயிடுறோம், அதாவது குண்டாயிரோன்னு கூட சொல்லலாம். ஆனால் இதே நீங்கள் நடந்து போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து என்னமோ உடம்பெல்லாம் வெயிட்டு லூஸ் ஆன மாதிரி கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் நம்மளுக்கு பணமும் சேவ் ஆகும், நம்மளுக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். நம்ம வீட்டிலே இருக்கிறோம் அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு இன்னும் அதுக்கான டயட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் நம்ம நார்மலாகவே இது மாதிரி நடக்கிறது, வேலை பார்க்கறது, கடைக்கு போய் காய் வாங்கின்னு வர்றது, இதெல்லாம் நம்ம வாக்கபிள்லேயே வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்பும் நல்லா இருக்கும். இது மாதிரி தான் நான் வந்து ட்ராவலில் நான் பணம் சேவ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் வீணான பொருளை நான் வாங்க மாட்டேன். ஆன்லைன் ஷாப்பிங்கெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. நான் நேரடியாக போய் கூட வாங்கின்னு வந்துடுவேன், ஆன்லைனில் வாங்க மாட்டேன். ஆப்பெல்லாம் என் ஃபோனில் இருக்கவே இருக்காது. ஏன்னா ஆப் இருந்துச்சுன்னா எதனா ஒன்று பார்த்தோம்னா அதை டெம்ட் ஆகிடுவோம், வாங்கிடுவோம். அதுக்கு நம்ம அந்த ஆப்பே வச்சுன்னு இல்லாமல் இருந்தால் நம்ம டெம்ட் ஆக மாட்டோம் இல்லைங்களா? ஆப் என்கிட்ட கிடையாது, ஃபுட்டு ஆர்டர் பண்ண ஆப்பும் கிடையாது. நான் ஃபுட்டு வேணும்னா கூட இங்கே நடந்தே போய் பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்குது, நான் வாங்கின்னு வந்து மாதத்துக்கு ஒரு முறை சாப்பிட்ருவேன். ஆப்பெல்லாம் வச்சுருந்தோம்னா எதனா டெம்ட் ஆகி ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருவோம். அதனால் இதெல்லாம் நம்மளுக்கு பணத்தை செலவு பண்ணக்கூடிய வழிகள். அந்த வழிகளை நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா பணம் சேவ் ஆகும். அதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. அதனால் இது மாதிரி ஆப்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு பணம் வந்து சேவ் பண்ணுறதுன்றது பெரிய விஷயமாயிடுச்சு. ஏன்னா செலவு பண்ணக்கூடிய வழிகள் நிறைய வந்துடுச்சு. ஆனால் வந்து சேவ் பண்ணக்கூடிய வழிகள் குறைஞ்சி போச்சு. எல்லாமே நம்மளை வந்து கண்ணெதிர காட்டி நம்மளை டெம்டாக்கியே அந்த பணத்தெல்லாம் நம்மளை அறியாமலே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இது கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சில திங்ஸுகளை நம்ம வந்து பார்க்காம இருக்கிறது தான் சேவ் பண்ணுறதுக்கான ஒரே வழி. நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் தான். இந்த ஆப்பு எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது, அனாவசியமாக ட்ரெஸ் வாங்குறது கிடையாது. இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது மட்டும்தான் சேவ் பண்ண முடியும். சின்ன அமௌண்ட்டு தானே இல்லாமல் நம்ம இது மாதிரி சேவ் பண்ணோம்னா உண்டியலை வருஷத்துக்கு ஒரு முறை உடச்சி அது எவ்வளோ பணம் இருக்குன்னு கவுண்ட் பண்ணி அதில் ஒரு பொருளை வாங்கி வைக்கும்பொழுது அது ஒரு தனி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து இந்த உண்டியல் சேவிங்ஸை சொல்லி தந்த மாதிரி இருக்கும். நான் எதனா சேஞ்சஸ் மீதியாச்சுன்னா எங்கள் பாப்பா கிட்ட கொடுத்து இல்லை போடுமா உண்டியல்லன்னு சொல்லி எங்கள் பாப்பாவுக்கு நான் கொடுக்கறது. இப்போ நான் இந்த உண்டியலில் நான் எவ்வளோ சேவ் பண்ணேன் அப்படின்றத நான் எழுதியிருக்கேன், பார்க்கலாம்.
எவ்வளோ சேவ் பண்ணேன்னா இந்த பாருங்கள், 10 ரூபா, 20 ரூபா, எல்லா நோட்டும் இருக்கும். 1 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 500 ரூபா வரையும் நான் சேவ் பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா கடைக்கு போயிட்டு வந்த சேஞ்சஸ் இல்லைங்களா, அதனால் 10 ரூபா நோட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நான் வருஷத்துக்கு முடியும் பொழுது தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு டிசைட் பண்ணியிருந்தேன்னா, ஏன் பயந்தேன்னா பூனேயில் கிளைமேட்டு கொஞ்சம் சில்னஸாக இருக்கும். நம்ம இப்படியே போட்டு வச்சு ஓப்பன் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து பூர்ணம் பூச்சிட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. ஆனாலும் என் பணம் வந்து நான் கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் ஒன்றும் ஆகாதுன்னு ஒரு இதுவாக கான்ஃபிடெண்ட்டாக இருந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். 500 ரூபா ஒரு நோட்டு 500, 100 ரூபா வந்து 3 நோட்டு இருந்துச்சு 300 ரூபா, 50 ரூபா 2 நோட்டு இருந்துச்சு 100 ரூபா, 20 ரூபா 35 நோட்டு இருந்துச்சு 700 ரூபா, 10 ரூபா 21 நோட்டு இருந்துச்சு 210 ரூபா, 10 ரூபா காயின் வந்து 30 இருந்துச்சு 300 ரூபா, 20 ரூபா காயின் ஒன்றே ஒன்று தான் போட்டிருந்தேன், அதனால் 20 ரூபா, 5 ரூபா காயினு 16 இருந்துச்சு 80 ரூபா, 2 ரூபா காயின் 15 இருந்துச்சு 30 ரூபா, 1 ரூபா காயின் 19 இருந்துச்சு 19 ரூபா. இந்த அமௌண்ட்டு தான் வந்து நான் உண்டியலில் போட்ட அமௌண்ட்டு. டோட்டலாக பார்த்திங்கன்னா எவ்வளோ இருந்துச்சுன்னா 2259 ரூபா இருந்துச்சு. அதில் 30 ரூபாய் என் ஹஸ்பண்டு வந்து காயினை எடுத்து வைக்க சொன்னார். ஒன்று வந்து 20 ரூபாய் காயின், இன்னொன்று வந்து 10 ரூபாய் காயினில் 75 இயர்ஸ் இந்தியா வந்து இண்டிபெண்டன்ஸ் ஆனதுக்கான காயின் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த காயின் இருந்துச்சு. அது ரெண்டுத்தையும் நீ யூஸ் பண்ணாத, அதை அப்படியே எடுத்து வை மெமரியா அப்படின்னு சொன்னார். அது ரெண்டும் மைனஸ் பண்ணிவிட்டு மீதி 2239 ரூபா இருந்துச்சு. 29 ரூபா, சாரி 2229 ரூபா இருந்துச்சு. இதுதான் இந்த வருஷ உண்டியல் சேவிங்ஸு. சேஞ்சஸ் எல்லாம் நம்ம வந்து சின்ன சின்னதாக சேர்க்கும் பொழுது அதை நோட்டாக மாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.